Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பெஞ்சல் புயலானது நாளை காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே புதுச்சேரியில் புயலாக கரையை கடக்கக்கூடும். புயலின் தாக்கத்தின் காரணமாக தரைப்பகுதிகளில் எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை வேகத்தில் காற்று வீசக்கூடும். தற்போதைய நிலவரப்படி பெஞ்சல் புயலானது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் பேட்டி. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை மையம் அலுவலகத்தில் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் கே பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் புயலாக வலுப்பெற்றது. இது புதுச்சேரி தென்கிழக்கு இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. நாளை காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே புதுச்சேரி ஆகிய புயலாக கரையை கடக்கக்கூடும். அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மயிலாடுதுறை மாவட்டம், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரே இடங்களில் கனமழை, மிக கனமழை வாய்ப்பு உள்ளது. மேலும் நாளை முப்பதாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகமான மழையும், திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், திருப்பத்தூர், தருமபுரி, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி ஓரிரு இடங்களில் கனமழையும் வாய்ப்பு. திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தரைக்காற்றை எச்சரிக்கையாக பொறுத்தவரை இன்று முதல் நாளை வரை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தரைக்காற்று மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்படும். நாளை புயல் கரையை கடக்கும் போது சூறாவளி காற்றானது மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசப்படும். கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரை தமிழகத்தின் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று மில்லிமீட்டர். இந்த காலத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மட்டும்தான். எமது சிறப்பு செய்தியாளர் ஆர் கார்த்திக்.
நாளை முப்பதாம் தேதி காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே புதுச்சேரிக்கு அருகில் பிற்பகல் புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை முப்பதாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மேகக்கூட்டங்கள் நல்லா பார்க்குறோம். நல்லா கான்சன்ட்ரேட்டட் டென்ஸ் கிளவுட் பார்க்குறோம். புயலின் பாதை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை, கனமழைக்கான எச்சரிக்கை, நாளைக்கான கனமழைக்கான எச்சரிக்கை. தரைக்காற்று முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று வந்து ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் வேகம், நாளை வந்து எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடியது தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை. மீனவர்களுக்கான எச்சரிக்கை, மழையுடைய இது. மற்றபடி சொன்ன முன்னாடியே சொன்னதான் சிஸ்டத்துடைய இது. காற்று குவிவு திருப்பியும் அதிகரித்திருக்கிறது. மேல்புறத்தை வளிமண்டலத்துக்கு மேல்புறத்தை இந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த டைவர்ஜன்ஸ் நேற்று அந்த மாதிரி பார்த்தோம். நம்ம நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் ஓரியன்டேஷன் இப்படி இருந்தது. இன்னைக்கு அந்த பார்க்கும் பொழுது நமக்கு நார்த் சவுத்தாக ஓரியன்ட் ஆயிருக்கு. ஷியர், விண்ட் ஷியர் பார்க்குறோம். விண்ட் ஷியர் நேற்று கிரேடியன்ட் நிறைய அதிகமாக இருந்தது, மாறுபாடு அதிகமாக இருந்தது. இன்னைக்கு மாறுபாடு குறைவாக இருந்தது இருபத்தெட்டுலேருந்து இருபத்தொம்போது வரை. அதனால் அந்த இது இருக்குது. வேகத்தில் நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி ஸ்ரீலங்கா அருகில் வந்து மழை நிறைய கொடுத்ததுனால அதன் பிறகு படிப்படியாக அந்த வேகம் அதிகரித்த பொழுது படிப்படியாக கடலுக்குள் மீண்டும் சென்ற பொழுது அதில் வந்து மாய்ச்சர் உள்ள வரக்கூடிய சூழ்நிலை பார்த்தோம். இதன் காரணமாக இப்போ அதி இருபத்தி ஒன்பது வரையான காலகட்டத்தில் இன்று அதன் பிறகு தொடர்ந்து கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் அதிகரித்துள்ளது. மேலும் வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவது தொடர்ந்து நிலை பெற்றிருந்தது. விண்ட் ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்று முறிவானது இந்த பகுதியில் குறைய துவங்கியுள்ள காரணத்தால் இருபத்தி ஒன்பது நேற்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் குறைய துவங்கியுள்ளது. மேலும் இந்த பெஞ்சல் புயலானது ஆரம்ப காலத்தில் காலகட்டத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து இலங்கை நோக்கி செல்கின்ற பொழுது அது சென்ற பொழுது அதனுடைய வேகம் குறைவாக குறைந்து இலங்கை அருகில் பெருமளவு நிலை கொண்டிருந்த பொழுது அதிலிருந்து பெருமளவு மழை பெய்தது. அதன் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி குறைந்திருந்தது. அதனுடைய மாய்ச்சர் கம்மியாக அது நாம் பார்த்து நேற்று இருந்தது. பிறகு அதனுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இப்போ வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த வேகம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல ஆரம்பித்த பிறகு அதனுள் காற்று கீழே குவிவதும் அதிகரித்தது. மாய்ச்சர் இன்ஃபெக்ஷன் நடந்ததுக்கு இதன் காரணமாக மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருந்ததுனால நாம அதை சொல்லியிருக்கிறோம். ஓகே,
சார், இந்த இந்த ரெயின் இது எப்போ இருக்கும் சார்? அந்த ஃப்ளட்டிங் வர அளவுக்கு?
இருபத்தி எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், திருப்பத்தூர், தருமபுரி, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தரைக்காற்று எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று முதல் நாளை வரை வட தமிழக கடலோர மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை புயல் கரையை கடக்கின்ற பொழுது சூறாவளி காற்றானது மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் புதுவை பகுதிகளிலும் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தஞ்சாவூர் டெல்டா மாவட்ட மாவட்டங்களில் காற்றுடைய இம்பாக்ட் இருக்கும், அது மழையுடைய இம்பாக்ட் இருக்கும். அது நம்ம நாளைக்கு சொல்லியிருந்தோம், நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த புயல் கரையை கடக்கின்ற பொழுது காற்றோட வேகம் எழுபது எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தால் இன்று வரையில் அந்த மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சமீபத்தில் உருவானதுல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய வலுவை பொறுத்த வரைக்கும் இது வந்து இது ஒரு வித்தியாசமான சிஸ்டம். ஏன்னா இதனுடைய மாற்றங்கள் எந்த கணினி மாதிரிகளை பொறுத்தவரையில் கணினி பத்து சென்டிமீட்டருக்கு மேல வந்தா அதிக மழை வருகிறது.
அந்த மாதிரி
இந்த அதிக மழை பரவலாக வரப்போகுதா, ஒரு மணி நேரத்துக்குள்ள வரப்போகுதாங்கிறதுல வெரி டிஃபிகல்ட் சொல்றது. சிஸ்டம் வந்து ஹைலி டைனமிக். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிஸ்டம் வந்து மெதுவாக நகரக்கூடிய இதை பார்க்கிறோம், அதனுடைய வெ வலுவில மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இதெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடியதால் தொடர்ந்து கண்காணிக்கும். காற்றுடைய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, மழையோட எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கண்காணித்து அவ்வப்போது தகவல் டிஸ்பிளே இப்போது வரையான காலகட்டத்தில் இன்று அதன் பிறகு தொடர்ந்து கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் அதிகரித்துள்ளது. மேலும் வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவது தொடர்ந்து நிலை பெற்றிருந்தது. விண்ட் ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்று முறிவானது இந்த பகுதியில் குறைய துவங்கியுள்ள காரணத்தால் இருபத்தி ஒன்பது நேற்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் குறைய துவங்கியுள்ளது. மேலும் இந்த பெஞ்சல் புயலானது ஆரம்ப காலத்தில் காலகட்டத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து இலங்கை நோக்கி செல்கின்ற பொழுது அது சென்ற பொழுது அதனுடைய வேகம் குறைவாக குறைந்து இலங்கை அருகில் பெருமளவு நிலை கொண்டிருந்த பொழுது அதிலிருந்து பெருமளவு மழை பெய்தது. அதன் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி குறைந்திருந்தது. அதனுடைய மாய்ச்சர் கம்மியாக இருந்தது. அது நாம் பார்த்து நேற்று இருந்தது. பிறகு அதனுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய தொடங்கியிருக்கு. இப்போ வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த வேகம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல ஆரம்பித்த பிறகு அதனுள் காற்று கீழே குவிவதும் அதிகரிப்பது, மாய்ச்சர் இன்சர்ஷன் நடந்ததுக்கு இதன் காரணமாக மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருந்ததுனால நாம அதை சொல்லியிருக்கோம். ஓகே,
சார், இந்த இந்த ரெயின் இது எப்போ இருக்கு சார்? அந்த ஃப்ளட்டிங் வர அளவுக்கு
இரவு வரையான காலகட்டத்தில் இன்று அதன் பிறகு தொடர்ந்து கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் அதிகரித்துள்ளது. மேலும் வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவது தொடர்ந்து நிலை பெற்றிருந்தது. விண்ட் ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்று முறிவானது இந்த பகுதியில் குறைய துவங்கியுள்ள காரணத்தால் இருபத்தி ஒன்பது நேற்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் குறைய துவங்கியுள்ளது. மேலும் இந்த பெஞ்சல் புயலானது ஆரம்ப காலத்தில் காலகட்டத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து இலங்கை நோக்கி செல்கின்ற பொழுது அது சென்ற பொழுது அதனுடைய வேகம் குறைவாக குறைந்து இலங்கை அருகில் பெருமளவு நிலை கொண்டிருந்த பொழுது அதிலிருந்து பெருமளவு மழை பெய்தது. அதன் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி குறைந்திருந்தது. அதனுடைய மாய்ச்சர் கம்மியாக இருந்தது. அது நாம் பார்த்து நேற்று இருந்தது. பிறகு அதனுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய தொடங்கியிருக்கு. இப்போ வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த வேகம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல ஆரம்பித்த பிறகு அதனுள் காற்று கீழே குவிவதும் அதிகரிப்பது, மாய்ச்சர் இன்சர்ஷன் நடந்ததுக்கு இதன் காரணமாக மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருந்ததுனால நாம அதை சொல்லியிருக்கோம். ஓகே,
சார், இந்த இந்த ரெயின் இது எப்போ இருக்கு சார்? அந்த ஃப்ளட்டிங் வர அளவுக்கு.
இரவு.